என்னோட பேர் இளமதி. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் விடுதலை கலை இலக்கிய பேரவையின் மாநில துணைச் செயலாளர். நான் கட்சியின் கொள்கை பாடகி. இங்கே வந்து உளுந்தூர்பேட்டையில் வந்து எங்கள் தலைவர் ஒரு மகத்தான ஒரு மாநாடை நடத்த தயாராகிட்டு இருக்கிறாரு. மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாடு. அதுக்காக ஒரு சின்ன பாடலோட இந்த பேட்டி ஆரம்பிக்கிறேன். நான் சும்மா கிடந்தாலும் கிடக்கும், மது போதை பொருள் நாட்டை வீட்டை கெடுக்கும். நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், மது போதை பொருள் நாட்டை வீட்டை கெடுக்கும். சாராயங்காய்ச்சுறவன் ஊருக்குள்ள இல்லாம காட்டு மேட்டில் திரிஞ்சதெல்லாம் அப்போ. சாராயங்காய்ச்சுறவன் ஊருக்குள்ள இல்லாம காட்டு மேட்டில் திரிஞ்சதெல்லாம் அப்போ. இப்ப சாராயங்காய்ச்சுறவன் கவர்மெண்ட் லைசன்ஸ் வாங்கிக்கிட்டு நடத்துறானே இப்போ. அட சாராயங்காய்ச்சுறவன் கவர்மெண்ட் லைசன்ஸ் வாங்கிக்கிட்டு ஆடுறானே இப்போ. நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், மது போதை பொருள் நாட்டை வீட்டை கெடுக்கும். போதை பொருள் குடிக்கிறது கெட்ட பெயர் கொடுக்கும்னு ஒதுங்கி ஒதுங்கி போனதெல்லாம் அப்போ. போதை பொருள் குடிக்கிறது கெட்ட பெயர் கொடுக்கும்னு ஒதுங்கி ஒதுங்கி போனதெல்லாம் அப்போ. இப்போ காஸ்ட்லி சரக்கு போடுறவன் யாரு இங்க கெத்து என்ன போட்டி போட்டு குடிக்கிறாங்க இப்போ. அட போதை பொருள் குடிக்கிறவன் காஸ்ட்லி சரக்கு குடிக்கிறவன் யாரு இங்க கெத்து இன்னும் போட்டி போட்டு குடிக்கிறாங்க இப்போ. நாடு சும்மா கிடந்தாலும், நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், மது போதை பொருள் நாட்டை வீட்டை கெடுக்கும். ஒரு குடிகாரனை கை நீட்டி அடையாளமா சொல்லி சொல்லி திட்டுனது அப்போ. தெருவுக்கு ஒரு குடிகாரனை கை நீட்டி அடையாளமா சொல்லி சொல்லி திட்டுனது அப்போ. இப்போ வீட்டுக்கு ஒரு குடிகாரன் நாகரீக போர்வையில சுத்தி சுத்தி வர்றதெல்லாம் இப்போ. அட வீட்டுக்கு ஒரு குடிகாரன் நாகரீக போர்வையில சுத்தி சுத்தி வர்றதெல்லாம் இப்போ. நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், மது போதை பொருள் நாட்டை வீட்டை கெடுக்கும். இருக்கிறவன் போதை பொருள் குடிச்சுக்கிட்டு காரணங்கள் சொல்லி சொல்லி திரிஞ்சதெல்லாம் அப்போ. இருக்கிறவன் போதை பொருள் குடிச்சுக்கிட்டு காரணங்கள் சொல்லி சொல்லி திரிஞ்சதெல்லாம் அப்போ. இப்ப துக்கத்துக்கும் தூக்கத்துக்கும் சாராயம் மருந்து என்ன நொண்டி சாக்கு சொல்லுறாங்க இப்போ. அட துக்கத்துக்கும் தூக்கத்துக்கும் சாராயம் மருந்து இன்னும் சொல்லி சொல்லி குடிக்கிறாங்க இப்போ. நாடு சும்மா கிடந்தாலும், நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், மது போதை பொருள் நாட்டை வீட்டை கெடுக்கும். எனவே மக்களே, போதைப் பொருள் குடிக்கிறது, மது குடிக்கிறது நாட்டுக்கும் கேடு வீட்டுக்கும் கேடு என்பதை உணர்ந்து தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அணுகியிருக்கும் நடத்தவிருக்கும் இந்த மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாட்டிற்கு திரளாக அனைத்து ஜனநாயக சக்திகளும் வந்து ஆதரவு தரும்படி உங்கள் அனைவரையும் கைகூப்பி கேட்டுக்கொள்கிறேன்.
கருத்த மக்கள் என்று பிரித்து வைத்து நாங்கள் சிறுத்தைய சிறுவது யாராலே? பொறுத்த நிலை இனி போதும் என்று நல்ல கருத்தினி சொன்ன அண்ணன் திருமாவாளே. கருத்த மக்கள் என்று பிரித்து வைத்து நாங்கள் சிறுத்தைய சிறுவது யாராலே? பொறுத்த நிலை இனி போதும் என்று நல்ல கருத்தினி சொன்ன அண்ணன் திருமாவாளே. அடிமைய இருந்தது அப்போதுங்க, அடங்க மறுப்பது எப்போதுங்க? அடிமைய இருந்தது அப்போதுங்க, அடங்க மறுப்பது எப்போதுங்க? அட அப்போதும் எப்போதும் தப்பாதுங்க, அண்ணன் திருமா வழி மட்டும் மாறாதுங்க. அட அப்போதும் எப்போதும் தப்பாதுங்க, அண்ணன் திருமா வழி மட்டும் மாறாதுங்க. அனைவரும் வாரீர், எழுச்சி தமிழர் மாநாட்டில் கலந்து கொண்டு மது ஒழிப்பு போராட்டத்தை நல்லபடியாக முடிக்க வாரீர் வாரீர் வாரீர்.
என்ன சொன்னாங்கடா?
தேனி மாவட்ட மாநில விடுதலை கலை இலக்கிய பேரவை ஜோதி.